MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
காலை முதல் அமைச்சர் knnehru, அவருடைய மகன் அருண் நேரு, அவருடைய தம்பி கே என் ரவிச்சந்திரன், இன்னும் சில இடங்களில் அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை ரைடு நடந்து வருகிறது. அதனுடைய பின்னணியை எப்படி புரிஞ்சுக்கிட்டு?
சார், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நேரு, duraimurugan இவங்கெல்லாம் வந்து திமுகவுடைய பழைய ஆட்கள். இவங்க வந்து ஸ்டாலினுக்கு கூட கட்டுப்பட மாட்டாங்க. இவங்களோட துறையில் வந்து முதல்வர் ஸ்டாலினோ இல்லை உதயநிதியோ யாருமே முதல்வர் குடும்பத்திலேருந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு கேள்வியே எழுப்ப முடியாது. அந்த மாதிரி ஆட்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நகராட்சி நிர்வாகம் ஃபுல்லாக நேரு கையில் தான் இருக்குது, முழுக்க முழுக்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவரோட ஈசிஆர் வீடு ஒன்று இருக்குது, நாலு மாடி ஈசிஆர் ஆஃபீஸ். செத்துப்போனார்ல ராமஜெயம், அதே மாதிரி அவருடைய ரோல் வந்து இப்போ இருக்கிறது வந்து டிவிஹெச் பில்டர்ஸ்னு ஒரு பில்டர்ஸ், அதோட எம்டி வந்து ரவி, ரவி என்கிற ரவிச்சந்திரன், அவருக்கு தான் இருக்குது. ஒரு ஐம்பது ரூம்ஸ் இருக்கும் அவரோட அந்த ஆஃபீஸில். ஐம்பது ரூம்ஸ்லேயும் ஐம்பது விதமான ஆட்கள் டெய்லி இருப்பாங்க. ஒவ்வொரு ஆளும் வந்து அங்கே இருக்கிற நேரம் வந்து பத்து நிமிஷம்தான். அந்த பத்து நிமிஷத்தில் இந்த ஐம்பது அறைகளுக்கும் போய் அவங்கக்கிட்ட டீல் பேசி பணம் வாங்குறது தான் ரவிச்சந்திரனோட வேலையே. அப்போன்னா எவ்வளோ பணம் புரளும், எப்படி இருக்கும் அது டோட்டலாக நகராட்சி நிர்வாகம் முழுக்கவே. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு கழிவுநீர் சிஸ்டம் வந்து கொண்டு வந்தாங்க மின்ட் பக்கத்தில். அது வந்து உலகத்தரம் வாய்ந்த ஒரு கழிவுநீர் சிஸ்டம். அது வந்து ஃபுல் ப்ரூஃப், செம்மையாக இருக்கும். அதாவது எந்த காரணத்துலேயும் மழை நீரோ கழிவு நீரோ அட தங்காது. அந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் சிஸ்டத்தை வந்து மெட்ரோ வாட்டர் எம்டிஆர் இருக்கிறவர் கொண்டு வர விரும்புகிறாரு, கொண்டு வந்துட்டார். அது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு வட சென்னையில். ஆனால் மற்ற இடங்களுக்கெல்லாம் அதே மாதிரி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நினைக்குது. ஆனால் அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டா நேரு அன்கோ சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நேரு அன்கோ அதை தடுத்து இன்னைக்கு வரைக்கும் நிற்க வச்சுக்கிட்டு. இது ஒரு மெட்ரோ வாட்டர் புலம்பல்னு வச்சுக்கோங்களேன் நகராட்சி நிர்வாகத்தில்.
ம்
அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோடு போடுறது, குப்பை அள்ளுறது, ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தொடர்ந்து இருக்குது, எல்லாம் இருக்குது. போன ஆட்சியில் வந்து எஸ்பி வேலுமணி வந்து அடித்த கொள்ளைக்கு அளவே இல்லை. எஸ்பி வேலுமணியும் நேருவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், மறுக்க முடியாத ஃப்ரெண்ட்ஸ். அவரோட ட்ரிக்கெல்லாம் இவர் கையில், அதே ஆட்கள் தான் இப்பவும் வேலை செய்கிறாங்க. கேட்டுங்களா? இந்த மாதிரி கணக்கில்லாத கொள்ளை, இதை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு போய் டெவலப் ஆக டெவலப் ஆக இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பயந்து போய் நேரு டீம் இது ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கு, இது எங்கேயாவது யாராவது ஏதாவது பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலையை பார்ட்னராக எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
இந்த சைடில் வேலுமணி, இந்த சைடில் அண்ணாமலை. அண்ணாமலையை வந்து முழுக்க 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 அவருக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கறது வந்து கே நேரு தான். இது வந்து எப்படி வெளியில் வந்ததுன்னா, சவுக்கு சங்கருடைய டேப்ஸு, அவர் செல்லில் யார் யார்கிட்ட பேசினாரு அப்படின்ற டேப்ஸ் வெளியில் வரும்போது நேருவோட ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு இருக்காரு. நேரு வந்து அவருக்கு நிறைய காசு கொடுத்துருக்கார் சவுக்கு சங்கர். அதே மாதிரி அண்ணாமலைக்கும் காசு கொடுக்குறாரு. எதுக்குன்னா இந்த அமலாக்கத்துறை மாதிரி ரெய்டுகள் வரக்கூடாதுன்னு. திருச்சி புதிய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு ரியல் எஸ்டேட்டே இவங்க டெவலப் பண்ணுறாங்க. அதில் வந்து அண்ணாமலைக்கு ஏக்கர் கணக்கில் கொடுக்குறாங்க காசு, லேண்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட போய் ஒரு பத்து கோடி ரூபாய் அமலாக்கத்துறை ரெய்டு வரப்போகுதுன்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து அண்ணாமலைக்கு கொடுக்குறாங்க. அண்ணாமலை நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அந்த ரெய்டுக்கு காரணம் என்னன்னா, அண்ணாமலை யார் யார் கூட கூட்டணியாக இருந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சாருன்னு கேடி ராகவன் அவரால் பாதிக்கப்பட்ட ஒருத்தர், அவர் இப்போ நிர்மலா சீதாராமனுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கார். அவர் வந்து கம்ப்ளீட்டாக லிஸ்ட் எடுத்து இன்னார் இன்னார் இன்னார்லாம் வந்து
ம்.
அண்ணாமலைக்கு தோதுவாக இருக்காங்க அப்படின்றது அவர் லிஸ்ட்டு கொடுக்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா duraimurugan இருக்கார், சக்கரபாணின்னு ஒரு மினிஸ்டர், ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. இது இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ அடிக்கிறாங்க. அதில் முதல் முறையாக நேருவை வந்து அடிக்கிறாங்க. நேருவை அடிக்கிறதுக்கும் அண்ணாமலை வந்து செல்வாக்கு இழந்து போவதற்கும் இடையே ஒரு தொடர்பு இருக்குது. அதில் நிர்மலா சீதாராமன் வருவது ஒரு தொடர்புல இருக்குது. நிர்மலா சீதாராமனை போய் நேரு தனியாக பார்த்தாரு, பேசினார், எல்லாமே செஞ்சாங்க. ஆனால் அதான், ஆனால் இதில் பேத்தட்டிக் ஃபேக்ட் என்னன்னா, இந்த ரெய்டு வரப்போகிறது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நேருவுக்கு தெரியும்.
ம். ம்.
அவங்க டெல்லியிலேருந்து புறப்படும் போதே நேருவுக்கு தெரியும். டெல்லியிலேருந்து சில ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த ரெய்டில் பங்கெடுக்கிறாங்க. எல்லாமே லோக்கல் ஆஃபீஸர்ஸ் பண்ணல, டெல்லி ஆஃபீஸர்ஸும் வந்து இதில் பங்கெடுக்கிறாங்க. அவங்க மூவ் பண்ணுறாங்கன்னு நேற்று மத்தியானமே இவங்க ரெய்டுக்கு தயாராக இருந்தாங்க.
ஓ!
எல்லா ஆஃபீஸ்லேயும் எதுவும் இல்லாமல் கிளியர் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க ரெய்டுக்கு தயாராக இருந்தாங்க.
ம்.
அதுக்கு என்னென்ன சொல்கிறாங்கன்னா, கவர்னர் ஆஃபீஸில் ஒருத்தர் இருக்கார், ஒரு ஆஃபீஸர், அங்கேருந்து தான் ஏதோ பர்மிஷன் வாங்கணும், கன்சர்ன்ட் வாங்கணும் மினிஸ்டர்ன்றதுனால அப்படின்னு.
ம்.
கவர்னர் ஆஃபீஸ்லேருந்தே இவங்களுக்கு இன்டிமேஷன் வந்து ரெய்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி. So governor office, Nirmala office, அமலாக்கத்துறை பேசிக்காக எல்லாமே வந்து ஓரளவுக்கு நிறைய அந்த ஓட்டைகள் இருக்குது. இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷேர் ஆகுறது. பொதுவாக ரெய்டு வருதுன்னா இன்ஃபர்மேஷன் ஷேர் ஆகக்கூடாது.
ம்.
அதை மீறி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இவங்களுக்கு ஷேர் ஆகி இவங்க எல்லாத்தையும் ப்ரிப்பேர் ஆகி தான் இருக்காங்க.
ம்.
இது ஒரு ரெய்டு மட்டும் இல்லை, இன்னும் பல ரெய்டுகள் வந்து அடுத்தடுத்த காலகட்டங்களில் நடக்கும்.
ம்.
இதுதான் வந்து எடப்பாடி வந்து போட்ட கண்டிஷனில் ஒன்று அமித்ஷா கிட்ட, திமுக அமைச்சர்கள் மீது கண்டிப்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் எடப்பாடியுடைய கண்டிஷனில் ஒன்று.
ம்.
ஸோ அந்த கண்டிஷனை ஃபோர்ஃபிட் பண்ணி இப்போது நடவடிக்கைகள் பாஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இனியும் நிறைய பார்க்கலாம் நம்ம.
ம்.
டெய்லி நம்ம இனிமே போட்டு ஒவ்வொரு வீடியோக்கும் இன்னைக்கு நேரு, நாளைக்கு சக்கரபாணி அப்படி பேசிக்கிட்டே போகலாம்.
ம். ம்.
ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கூப்பிட்டு பேசலாம். நாளை இன்னைக்கு துரைமுருகன் அப்படி பேசிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி தான் வரும். இப்போது துரைமுருகனும் அண்ணாமலையோட ரொம்ப க்ளோஸான அமைச்சர் தான்.
ம்.
துரைமுருகன் வந்து அண்ணாமலைக்கு முந்நூறு கோடி கொடுத்ததா ஒரு செய்தி லண்டனில் ஹோட்டலில் கரிகாலன் கிட்ட, மணல் கரிகாலன் அவர்கிட்ட முந்நூறு கோடி கொடுத்ததா ஒரு செய்தி இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் அவர் கோயம்புத்தூரில் எலெக்ஷனில் நிற்கும்போது நூற்றம்பது கோடி ரூபா கொடுத்ததா செய்தி இருக்குது. இப்போ இப்போ பிரதமர் விசிட்டுக்கு முன்னாடி கூட ஒரு பெரிய அமௌண்ட்டு அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணதாகவும் ஒரு செய்திகள் என்பது இருக்குது. இதை வச்சு அண்ணாமலை வந்து பெரிய அளவுக்கு பில்டப் ஆயிட்டாரு. அண்ணாமலையுடைய வளர்ச்சியில பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஜகவினரோட அலிகேஷனே அதான். என்னன்னா, அண்ணாமலை வந்து சாதாரணமாக வளரலைங்க. அவர் வந்து ஏடிஎம்கே ஆட்களை வச்சு அவர் வளரலைங்க. அவர் முழுக்க முழுக்க திமுக ஆட்கள் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை வரும்ன்றதை வந்து மிரட்டலாக சொல்லி தான் அவர் வந்து வளர்றாரு அப்படின்றது தான் அண்ணாமலை இருக்கக்கூடிய மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ம்.
அதனால தான் திமுக வந்து அவர் மேலே ஆருத்ரா மோசடி ஒரு ஐயாயிரம் கோடிக்கு வந்துச்சு, அதையும் கண்டுக்கல. மோடி கபடி லீக்னு ஒன்று நடத்தி பெரிய அளவுக்கு மோசடி வந்துச்சு, அதையும் கண்டுக்கல. நிறைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் வந்து நிறைய ஃபண்டை ஸ்விண்டில் பண்ணார்னு வந்துச்சு. பாராளுமன்ற தேர்தலுக்கு கூட கொடுக்கப்பட்ட நிதியில பெரிய அளவுக்கு அவர் சுரண்டினார் அப்படின்ற ஒரு செய்தி வந்துச்சு. இதில் எதுலேயுமே ஸ்டேட் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கக்கூடிய மோசடியான வழக்குகள் விஷயங்களில் அண்ணாமலை மேலே மட்டும் இல்லை, அமர் பிரசாத் ரெட்டி, அவருக்கு நெருக்கமான அமர் பிரசாத் ரெட்டி உட்பட பாஜகவினர் மேலே நடவடிக்கை இல்லை. எந்த பாஜகவினர் மேலே நடவடிக்கைன்னா, யாரோ ஒருத்தன் வந்து முதல்வரை திட்டி ஒரு போஸ்ட் போடுவான் ட்விட்டரில், அவன் மேலே மட்டும்தான் நடவடிக்கை என்பது பாஞ்சிக்கிட்டு இருந்தது.
ம்.
பாக்கி உண்மையான பாஜகவினர் செய்யக்கூடிய மோசடி சம்பந்தமாக எந்த இதுவுமே இல்லை. இன்ஃபேக்ட் வந்து கேடி ராகவன் மேலே வந்து ஹனி ட்ராப் வீடியோவையே இவர் ரிலீஸ் பண்ணுறாரு. அண்ணாமலை வந்து ஒரு பத்திரிகையாளரை வச்சு ஒரு ஹனி ட்ராப் வீடியோவையே ரிலீஸ் பண்ணுறாரு கேடி ராகவன் மேலே. அதை பற்றி கூட விசாரணை என்பது இல்லை. அதை பற்றி எந்த என்கொயரியும் கண்டக்ட் பண்ணப்படலை. இந்த ட்ராப் ஹனி ட்ராப் வீடியோக்கெல்லாம் எப்படி எடுக்கப்பட்டது, எப்படி அது சமூக வல வலைதளங்களுக்கு வந்துச்சு, அதை பற்றிலாம் யாருமே எதுவுமே கேள்வி கேட்கல. எந்த மோசடி பற்றியும் இல்லை. நிறைய புகார்கள். இப்போ ஆருத்ராலெல்லாம் வந்து ஆருத்ராவுடைய டைரக்டர் ஹரீஷ்ன்றவரை வந்து பாஜகவில் சேர்த்து அவருக்கு வந்து விளையாட்டுத்துறை நிர்வாகி பதவி கொடுத்து அவர் வந்து பிரைம் மினிஸ்டரை வரவேற்கிற கமிட்டியில் போட்டு அவர் பிரைம் மினிஸ்டரை வரவேற்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துச்சு. நடவடிக்கை இல்லை. ஸோ அவர் இப்போது ஒரு நடிகர் ஒருத்தர் ஆண்ட பரம்பரடா அப்படின்லாம் சொல்லுவார். அவர் வந்து ஆருத்ரா மோசடியில் பங்கு பெற்று அவர் துபாய்க்கு ஓடி போய் அப்புறம் துபாயிலேருந்து அவர் வந்து அவரை பிடிச்சாங்க. அப்பவும் அண்ணாமலையோட பேர் அடிபட்டது, எதுவுமே இல்லை. எல்லா இடத்துலையும் இப்போ இந்த நாலு கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரன் பணம் மாட்டிச்சு இல்லையா, அதில் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து என்னை போட்டு கொடுத்தது, என்னை மாட்டி விட்டது எல்லாமே அண்ணாமலை தான் அப்படின்னு அவர் ஓப்பனாக அலிகேட் பண்ணுறாரு. இந்த பணத்தெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது இவங்க வந்து நம்ம சேட்டு நெட்வொர்க் ஒன்று இருக்குது சவுகார்பேட்டையில், அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க பாஜகவுடைய என்டையர் பணத்தையும் ஒவ்வொரு கான்ஸ்டுவன்சியும்.
ம்.
அதெல்லாம் வந்து கன்ஃபியூஷனில் வருது. அதை பற்றியும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஸோ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் எந்த நடவடிக்கையும் இல்லை, மத்திய பாஜக தலைமையும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இது ஓரளவுக்கு அப்படியே போயிட்டுருக்கு இந்த விஷயங்கள் எல்லாம். இப்போது சீமான் மேலே கூட அவர் வெளிநாட்டிலேருந்து பணம் பெறுகிறார் அப்படின்றது வந்து ஃபெரா ஆக்ட் பிரகாரம் வயலேஷன் சொல்லிட்டு மத்திய அரசு கண்டுபிடிச்சிருக்கு. எல்லா விதமான ஆதாரமும் இருக்குது. அதுக்காக தான் அவர் போய் நிர்மலா சீதாராமனை கூட பார்த்து பேசிட்டு வந்தார். அப்படிலாம் இருக்கும்போது கூட ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதுக்குள்ளே எந்த நடவடிக்கைக்குள்ளேயும் போகல அப்படின்றதான் இப்போ இருக்கக்கூடிய பிக்சரு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போது ரெய்டுகளாக பரிணமிக்குது. இப்போது ரெய்டுகளாக பரிணமிக்கும் போது என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது அப்படின்றது இது வரைக்கும் இவ்வளோ காலையிலேருந்து போகுது ரெய்டு, இது வரைக்கும் அதுக்குள்ளே என்ன எடுத்தாங்கன்றதை சொல்லலை.
ம்.
அதே மாதிரி நீங்கள் டாஸ்மாக் ரெய்டு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ரெய்டு நடந்தது.
ம்.
அதுலேயும் வந்து எவ்வளோ காசு கைப்பற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் எல்லாமே பேங்க் அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் உள்ள காசுகள் அப்படின்னு திருப்பி அளிக்கப்பட்டது. எப்படிங்க நீங்கள் இவ்வளோ டிஸ்டிலரி, இவ்வளோ இடங்கள், இத்தனை இடங்கள்ல ரெய்டு பண்ணி ஒன்றுமே கிடைக்கலன்னா அப்போ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் லீக் ஆகுது அவங்களுக்கு. அதானே நம்ம இந்த ரெய்டுகளில் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முழுமையான பிக்சர்.
ம். இந்த ஏதாவது கைது வரைக்கும் போகும்னு நினைக்கிறீங்களா?
போகாது சார், கைது வரைக்கும் போகாது சார்.
ம். ம்.
எப்படி சார் கைது வரைக்கும் போகும்?
ம்.
அதெல்லாம் ஒன்றுமே போகாது.
ம்.
இது வரைக்கும் யாரையும் கைது பண்ணதே இல்லையே.
இல்ல, அதனுடைய பின்னணி எப்படி புரிஞ்சுக்கணும் அப்ப?
அதோட பின்னணி என்ன இருக்குது, இவங்களால முடியல, இம்பார்ட்டன்ட். அதாவது இது வரைக்கும் நூறு கேஸ் போட்டிருக்காங்க பாலிட்டிஷியன் மேலே, ரெண்டே ரெண்டு கேஸ் தான் கன்விக்ட் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு காங்க்ரீட்டாக எவிடன்ஸ் கிடைச்சா தானே கைது பண்ண முடியும். காங்க்ரீட்டாக எவிடன்ஸ் கிடைக்கிற அளவுக்கு இவங்க ரெய்டு பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து கேர்லெஸ்ஸாக இல்லை, கேர்ஃபுல்லாக தான் இருக்காங்க.
ம், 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 ம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கண் பார்வையில தான் இந்த நேரு அவர்களுடைய சாம்ராஜ்யம் நடக்குதா?
அவங்க முதலமைச்சராலெல்லாம் வந்து கண் பார்வைன்னா என்ன, இப்போ மு துரைமுருகன் வந்து செய்கிறாரு இருபத்தி நாலாயிரம் கோடி மணல் மாஃபியா பர் இயரில். இருபத்தி நாலாயிரம் கோடி மணல் மாஃபியானா நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூபாக்கு கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு எம்சாண்ட் எடுக்கலாம். நீங்கள் அதை அப்படியே டிரான்ஸ்போர்ட் பண்ணி பெங்களூரில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எழுபதாயிரம் ரூபாய் ஒரு லோடுக்கு. அதானே இப்போ கேபி முனுசாமி இருக்கார் ஏடிஎம்கேல, அவர் முழுக்க அதில் தானே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால தானே அவரால் பேச முடியல ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதிராக. நீ நீ எப்படி பேசுவான்னு கேபி முனுசாமி இப்போது ரிவர்ஸில் அடிக்கிறாங்களே எல்லாரும். அவர் முழுக்க முழுக்க அந்த குவாரிகளை வச்சு அவர் அங்கே ஆப்ரேட் பண்ணி சம் சம்பாதிக்கிறார், கோடிக்கணக்கில் அவர் சம்பாதிக்கிறாருன்றா. ஸோ அதில் ஒரு இருபத்தி நாலாயிரம் கோடி வருஷத்தில் சம்பாதிக்கிறாங்க. கரிகாலன், ரத்னம், ராமச்சந்திரன் மூணு பேர் தான் சம்பாதிக்கிறாங்க. இந்த மூணு பேரும் சம்பாதிக்கிறது தெரியும், ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தெரியும், அமைச்சர் துரைமுருகனுக்கு தெரியும், ரைட்டுங்களா? அதை வந்து செக் பண்ண ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க இவங்க. இன்னொருத்தர் ஜெயகாந்தன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அதுக்கு ஃபேவராக இருக்கார். அப்போது ஒரு விபத்து நடந்து நாலு பேர் அஞ்சு பேர் செத்தும் போகிறாங்க. திருநெல்வேலியில் விபத்து நடந்து செத்து போகிறாங்க. அதுக்கு எதிராக போராடின ஒரு ஏடிஎம்கேக்காரரை கொலையே பண்ணுறாங்க. அவர் அதுக்கு இல்லீகல் குவாரிக்கு எதிராக போராடினார் அப்படின்னு அவரை கொலையே பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே நடக்குது, இதெல்லாமே தெரியும், எல்லாமே நடக்கிற விஷயங்கள்னு தெரியும். இதெல்லாம் துரைமுருகன் மேற்பார்வையில் இருக்குது. துரைமுருகன் யார்? திமுகவுடைய பொதுச் செயலாளர். அவரை யார் கேள்வி கேட்க முடியும்? நீங்கள் கேள்வி கேட்க முடியாது.
ம்.
தெரியும் எல்லாருக்கும், எல்லாமே தெரியும். ஆனால் அதெல்லாம் கேள்வி கேட்க முடியாது.
ம். ம்.
நேரு பண்ணுறதும் அப்படிதான், எல்லாமே தலைமைக்கும் தெரியும். ஆனால் தலைமையால் நேருவை கேள்வி கேட்க முடியாது.
ம். ஸ்டாலின் அவர்கள் நினைச்சாலும் கேட்க முடியாது.
ஸ்டாலின் அதுக்கான ரிஸ்க் எடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து நான் வந்து ஏகப்பட்ட மாநாடு நடத்தினேன், ஏகப்பட்ட கடனில் இருந்தேன், இப்போ தான் எனக்கு கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரேன் அப்படின்னு ஒரு பிக்சரை கொடுப்பார் அவர். ஸ்டாலின் கேட்டால் எனக்கு ஒன்றும் பெரிய வருமானம்லாம் இல்லை அப்படின்னு.
ம். ம்,
இதெல்லாம் தோண்டி துருவி கண்டுபிடிச்சி மானிட்டர் பண்ணி கேஜ் போட்டு அளந்துலாமா பண்ண முடியும்? அதெல்லாம் பண்ண முடியாது.
ம்.
அதனால் விட்டுறாங்க. அவர் சீனியர் கட்சிக்காரரு அப்படின்றதுனால விட்டுறாங்க.
ம்.
உப்ப தின்னவன் தனி தானே குடிக்கணும், அது ஸ்டாலினுக்கும் தெரியும்ல. அப்போ இப்போ ரெய்டுகள் வருது, அது பிரச்சனை வருது. இப்போது நீங்கள் செந்தில் பாலாஜி ரெய்டு வந்தது டாஸ்மாக்கில், ஒரு ரூபா கூட எடுக்க முடியல அவங்களால, ரைட்டா? அது மாதிரி தான். அந்த மாதிரி இவங்க ரொம்ப கிளியராக வச்சுப்பாங்க அக்கௌண்ட்ஸு, இந்த விஷயங்கள்லாம் க்ளீனாக வச்சுப்பாங்க.
ம். அடுத்தடுத்து எந்தெந்த அமைச்சர்கள் மேல இன்னும் நெருக்கடி வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சக்கரபாணி மேலே, சக்கரபாணியும் அண்ணாமலையும் ரொம்ப க்ளோஸு. சக்கரபாணி வந்து அண்ணாமலையுடைய அண்ணாமலையார் பிரிக்ஸ் இருக்கு இல்லையா, அதோட ஃபுல் டேக் கேர் வந்து சக்கரபாணி தான்.
ம்.
அவர் மேலே நிறைய இருக்குது. அது இல்லாமல் யார் யார் வளமாக இருக்கிறாங்களோ திமுக அமைச்சர்கள், இப்போ மூர்த்தி அவரோட டிபார்ட்மெண்ட்டில் நிறைய பணம் புரளுது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில், அவரை டார்கெட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஏவாவேலு பொதுப்பணித்துறை, அவரை டார்கெட் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் யார் யாருக்குன்னு. இப்போ உணவுத்துறை டிரான்ஸ்போர்ட்டு, அதுலேயும் சக்கரபாணி தான் இருக்கார்.
ம்.
அவரு அந்த துறையிலையும் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்குன்னு அறப்போர் இயக்கம் உட்பட குற்றம் சாட்டியிருக்காங்க. எங்கெங்கே பாசிபிலிட்டி இருக்கோ அங்கே எல்லாத்துலேயும் தலையிடுவாங்க.
ம்.
தலையிட்டு இந்த ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் வந்து இந்த அடுத்த ஒன் இயர் வந்து ரெய்டுகளின் இயர், வெறும் ரெய்டுகள் தான் நடக்கும், பெரிய அளவுக்கான ரெய்டுகள் தான் நடக்கும்.
ம்.
அந்த ரெய்டுகளில் கிடைக்கிறது அது தொடர்பான வழக்கு, நீங்கள் சொல்கிற மாதிரி முடிஞ்சால் கைது, இந்த விஷயங்களுக்குள்ளெல்லாம் போவாங்க.
ம். செந்தில் பாலாஜி அவர்கள் சம்பந்தப்பட்ட அந்த வழக்கு அமலாக்கத்துறை ஏற்கனவே போட்டிருக்கிறது. இப்ப டாஸ்மாக் வழக்கு வேற வருதான். இதெல்லாம் என்ன ஸ்டேஜ்ல இருக்கு, எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
அது மொத்தம் மூணு வழக்கு செந்தில் பாலாஜி தொடர்பாக இருக்குது. அவருடைய மந்திரி பதவியை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு இருக்குது. அதை வந்து ஏடிஎம்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்குது. எப்படின்னா, நீங்கள் வந்து டிஎம்கே வந்து இப்போ கேஎம் விஜயன்னு சொல்லிட்டு முன்னாடி இடஒதுக்கீடுக்கு எதிராக கேஸ் போட போய் ஜெயலலிதாவால் தாக்கப்பட்டார் இல்லையா ஒரு வழக்கறிஞர். அவர் தான் வந்து இப்போது திமுக வழக்கறிஞராக அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் செந்தில் பாலாஜி விஷயத்தில் டீல் பண்ணுறாங்க. அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே விசாரிப்பு விசாரணை சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க உச்சநீதிமன்றத்தை நோக்கி. ஸோ அவங்கெல்லாம் போகிறாங்க. இவங்க எவ்வளோ செலவு பண்ணுறாங்களோ, ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு ரூபா திமுக செலவு பண்ணுது, இல்லை செந்தில் பாலாஜி தன்னுடைய வழக்குக்காக செலவு பண்ணுறாருன்னா அதை விட ஒரு ரெண்டு மடங்கு அதிகமாக, ரைட்டுங்களா, நூற்றம்பது ரூபா வந்து ஏடிஎம்கே செலவு பண்ணுது. ஸோ செந்தில் பாலாஜி வந்து எந்த விதத்திலும் வெளியே இருக்கக்கூடாதுன்றதுல ஏடிஎம்கே கிளியராக இருக்குது. ஏன்னா கொங்கு பகுதிகளில் வந்து எடப்பாடிக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் வந்து செந்தில் பாலாஜி தான். அதனால் செந்தில் பாலாஜியை முறியடித்து அவரை வந்து சிறைக்குள்ளே உட்கார வைக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கிளியர் கிளியர் கட்டாக வேலை செய்கிறாங்க. வர வாரம் அந்த வழக்கு வருது. வர வாரம் அது ரொம்ப முக்கியமான வாரம். அதில் என்ன நடக்க போகிறது, செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் கேன்சல் ஆகி அவர் மந்திரி பதவியை இழப்பார் அப்படின்ற மாதிரி அதிமுக வட்டாரங்கள்லாம் சொல்லிக்கிட்டு வராங்க.
ம். ம்.
ஸோ ஏடிஎம்கே வந்து பிஜேபி கிட்ட வச்ச டிமாண்டில் ரெண்டு டிமாண்டு தான். ஒன்று செந்தில் பாலாஜி, அவரை வந்து நீங்கள் எப்படியும் உள்ள தள்ளணுன்ற.
ம். ம்.
ரெண்டாவது டிமாண்ட் வந்து பத்து திமுக அமைச்சர்கள் மேலே நீங்கள் வந்து அமலாக்கத்துறை வச்சு ரெய்டு நடத்தணும் அப்படின்றது தான் எடப்பாடி முன் வச்ச டிமாண்டுகளில் ரெண்டு டிமாண்டு. அதை ரெண்டுத்தையுமே அவங்க மத்திய அரசு வந்து மீட் பண்ணக்கூடிய வேலைகளில் ரொம்ப கிளியராக இறங்கியிருக்காங்க.
ம். ம். செந்தில் பாலாஜி வாண்டடா சரண்டர் ஆகுற வாய்ப்புலாம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே கிடையாது.
ம்.
செந்தில் பாலாஜி ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ஃபைட்டரு.
ம்.
அவர்லாம் சரண்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
அவர் இருக்கிற இடத்துல விசுவாசமாக இருப்பார் அவர். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. நீ சிறை காமிச்சாலும் சரி, சாவர ஹார்ட் அட்டாக் வந்து சாவர நிலைமைக்கு போனாலும் சரி, அவர் வந்து எடுத்த விஷயங்கள்ல கரெக்டாக இருப்பார். அவர் சிறையில் இருந்தபடியே பார்லிமெண்ட் தேர்தலை சந்தித்து திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகனே வந்து அண்ணாமலைக்கு ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய் கொடுத்து சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வைக்க முயற்சிக்கிற முயற்சியையே செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து முறியடித்த ஒரு நல்ல மனிதராக, ஒரு நல்ல வாரியராக, சண்டை போடக்கூடிய ஒரு ஆளாக, மாவீரனாக அவர் நின்னார்.
ம்.
ஸோ அவருக்கு அவரு சரண்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை.
ம்.
அவங்கெல்லாம் ரொம்ப லாயலாக தான் இருப்பாங்க.
ம்.
சரண்டர் ஆகிறது வந்து திமுகவுடைய மிகப்பெரிய தலைகள் இருக்காங்களே, அவங்க தான் சரண்டர் ஆகிற எபிசோடை பார்க்குறோம்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.